யூகேல வந்து ஒவ்வொரு ஆக்களும் வந்து வித்தியாசம் வித்தியாசமாக வந்து வீக்கெண்டை ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அவங்களோட ப்ரொஃபஷனை பொறுத்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், என்னவும் வித்தியாசம் வித்தியாசமாக ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து டார்லிங்டனில் வந்து எப்படி நான் வீக்கெண்டை ஸ்பெண்ட் பண்ணுறேன் என்றதான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். நான் வந்து யூகேல வந்து டார்லிங்டன் இடத்துல இருக்கிறேன். டார்லிங்டன் வந்து உங்களுக்கு தெரியாட்டிக்கு வந்து இங்கே இல்லாட்டிக்கு இங்கே போட்டிருப்பேன், சாரி இங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம் நீங்கள். எவ்ரி வீக்கெண்ட் வரைக்கும் வந்து நல்ல வெதராக இருக்கும். இன்றைக்கு வந்து ஸ்ப்ரிங் தொடங்கிட்டு தான் லாஸ்ட் வீக் வந்து நல்லா இருந்தது வெதர். இன்றைக்கு வந்து கொஞ்சம் குளிராக இருக்குது. ஸோ ஆனால் பரவாயில்ல, ஆட்கள் போய் திரியிறாங்க. ஏன்னா நல்ல வெயிலண்டா தானே ஆட்கள் வெளியில் வருவாங்க, நாயும் கூட்டிக்கு வந்து சுற்றி திரிவாங்க. இன்றைக்கும் பரவாயில்ல, ஆட்கள் நல்லா சுற்றி திரியிறாங்க. ஸோ நானும் வீடியோ எடுத்து வந்து திரியிறேன். யூகேல வந்து மோஸ்ட்லி வந்து எல்லா இடத்துலையுமே பார்க் இருக்கும். ஸோ அது மாதிரி தான் இந்த வீடு பக்கத்துலேயுமே ஒரு பார்க் இருக்குது. நான் அங்கே நிற்கிறேன் இப்போ. ஸோ இங்கே வந்து எப்பயுமே நான் சாட்டர்டே சண்டேயில் வந்து கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஏன்னா நல்லா இருக்கும், நல்ல குட் ஃபீலாக இருக்கும். ஸோ அது மாதிரி தான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். இந்த பார்க்கில் வந்து ஒரு நல்ல வடிவான லேக் ஒன்று இருக்குது. ஸோ எப்போ இங்கே வரைக்கும் அந்த லேக்குக்கு பக்கத்தில் நின்று சும்மா அந்த தண்ணி ஓடுறதை பார்த்து கொண்டு இருக்கிறதே நல்லா இருக்கும். அப்படியே இருந்துருவேன் நான். லஞ்ச் ஓ டின்னர் வந்து முடித்த பிறகு வந்து ஒன்று ஃப்ரெண்ட்ஸோட கதைப்பேன், இல்லாட்டிக்கு வந்து போர் அடிச்சுன்னா லேப்பில் ஓப்பன் பண்ணி மூவி பார்த்து கொண்டிருப்பேன். ஏதாவது இப்போ வந்து மூவி இல்லாட்டிக்கு பார்த்த படத்தையே திருப்பி பார்த்து கொண்டிருப்பேன். நான் இப்போ இருந்து கதைக்கிற இடம் தான் என் ஃபேவரட் ஸ்பாட் வந்து என் பெட் வந்து. ஸோ இதெல்லாம் நான் வந்து வீடியோ எடிட் பண்ணுறனாலும் சரி, மூவி பார்க்குறனாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸோட கதைக்கிறனாலும் சரி, என்னன்னாலுமே இந்த இடத்துல தான் செய்வேன். ஸோ இப்போ கூட பெட்டில் இருந்து கதைச்சு கொண்டிருக்கிறேன். லஞ்சுக்கு வந்து எப்பயுமே சோறு சாப்பிடுவேன். எனக்கு பழகிட்டது, சோறு சாப்பிடுவோம் போலயே இருக்கும் எனக்கு எப்பயுமே. டின்னருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தான், புட்டை வைக்கிறது தான். ஸோ அதுக்கு தான் இப்போ புட்டு குழச்சி கொண்டிருக்கிறேன். ஸோ புட்டை வச்சுட்டு டின்னரை இப்போ வச்சுட்டு இப்போயே சாப்பிட மாட்டேன். இது இப்போ தான் 2 மணி. ஸோ அவிச்சிட்டு நான் ஃப்ரிட்ஜுக்கு வைப்பேன். இதை சாரி குழைச்சிட்டு ஃப்ரிட்ஜுக்கு வைப்பேன். இப்போ இந்த நைட் வந்து எவ்ரி இன்றைக்கு மட்டும் சமைக்கலை, இது இப்போ ஒரு வீக்குக்கு தான் சமைப்பேன் எப்பயுமே. ஸோ இதை ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு எவ்ரி டேயும் நைட்டில் வந்து இதை எடுத்து தனித்தனியாக எனக்கேற்ற அளவுக்கு எடுத்து ஒவ்வொரு நாளுமே அதை அவிப்பேன். அவிச்சிட்டு அப்படியே சாப்பிடுவேன். நான் இப்போ புட்டு குழைக்கிறத தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் இருக்கிற வீடு வந்து ஒரு ஷேர் ஹவுஸ் வந்து. ஸோ அந்த வீடியோ நான் ஏற்கனவே யூடியூப்பில் போட்டிருக்கேன். நான் அதை அட்டாச் பண்ணுறேன். இதில் நீங்கள் விரும்பினா அதை பார்க்கலாம்.
தண்ணி கூட விட்டுட்டேன். ஸோ புட்டை ஒரு மாதிரியாக குழச்சி முடிச்சிட்டேன். ஸோ என் புட்டை காட்டுறேன் நான் இப்போ. ஸோ இதுதான் என் புட்டு நான் குழச்சி முடிச்சிருக்கிறேன். அண்ட் இதுதான் நான் யூஸ் பண்ணுற மா. ஒன்று குரக்கன் மா, அரிசி மா, அண்ட் அப்படியே வறுத்த பயத்தம்மா. எவ்ரி சண்டே வந்து நான் லஞ்ச் பாக்ஸை வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பேன், அந்த வீக்குக்கான லஞ்ச் பாக்ஸை. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து ஈஸ்டர்டால் ஃப்ரைடே ஆஃப். ஸோ அதால் வந்து நான் வந்து 4 டேஸுக்கான 4 நாளுக்கான லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பேன். ஸோ எனக்கு என்ன ஈஸி, நான் எவ்ரிடே வந்து ஒர்க்குக்கு போய்க்க வந்து மார்னிங் வந்து எடுத்துகிட்டு போவேன். ஸோ எவ்ரி ஃப்ரைடேயும் இப்படி நான் செய்து வச்சுக்கிறதால எனக்கு ஈஸி எல்லாமே. ஸோ இப்படி தான் என் வீக்கெண்ட் வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன் நான் வந்து. ஸோ உங்களுக்கு வந்து இந்த இடத்த பற்றி தெரியணுமெண்டா, இல்லாட்டிக்கு நான் ஒர்க் பண்ணுறதை பற்றி தெரியணுமெண்டா, இந்த வீடியோட எண்டில் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து அதை பார்க்கலாம். Okay, bye, see you in the next video. Bye bye.